வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு நல்ல கதை உங்களுக்கு சொல்லலாம். சமீபத்தில் படித்த ஒரு அருமையான கதை. ஏன் இந்த கதையை இங்கே சொல்கிறோங்கிறத கடைசியாக சொல்கிறேன். இப்போ நம்ம கதைக்கு போகலாம். ஒரு கிராமத்தில் ஒரு அறிவாளி வாழ்ந்து வந்தான். அவன் அதனாலேயே மற்றவர்களுக்கு வேண்டாதவனாகவும் ஆனான். அவன் அதை பற்றி கவலைப்படவில்லை. அந்த ஊரில் உள்ள பெரிய மனிதர்கள் அவனை எப்படியாவது, ஏன்னா ஒரு அறிவாளி இருந்தால் பெரிய மனுஷனாக மற்றவங்களாம் இருக்க முடியாது இல்லையா, அதனால் ஒழித்து கட்ட வேண்டும் என்று சந்தர்ப்பம் பார்த்து கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு அனைத்து வித பலமும் இருந்தது. பண பலம், அதிகார பலம், அரசு பலம் ஆகியவை இருந்தது. அவர்களது எண்ணம் அந்த அறிவாளிக்கும் தெரிந்தே இருந்தது. ஆனாலும் அவனது அறிவின் துணையுடன் எல்லா எதிர்ப்புகளையும் சமாளித்து வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் அருகில் ஒரு கொலை நிகழ்ந்தது. அவனுக்கும் அந்த நிகழ்வுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனாலும் அந்த சமயத்தில் அவன் அங்கு இருந்ததை வைத்து அவனை சம்பந்தப்படுத்தினர் அவனுக்கு வேண்டாதவர்கள். ஊர் சபை கூடியது. அவன் எப்படியெல்லாமோ வாதாடி பார்த்தான். ஆனால் பணத்தினால் பலரை அவனுக்கு எதிராக சாட்சி சொல்ல வைத்தனர். தீர்ப்பு சொல்ல வேண்டிய நாளும் வந்தது. அவனை ஒழித்து கட்ட ஏற்கனவே முடிவு செய்த அதிகார வர்க்கம் அதை செயல்படுத்த முனைந்தது. இந்த விசாரணை நாடகத்தை ஊர் மொத்தமும் பார்த்து கொண்டு இருந்ததால் ஒரு யுக்தியை கையாண்டனர். தீர்ப்பு நாளன்று சபை கூடியதும் ஊர் பெரியவர் அவனை பார்த்து சொன்னார், இதோ பார், சாட்சியங்கள் சந்தர்ப்பங்கள் உனக்கு எதிராக உறுதியாக இருக்கின்றன. அதனால் உனக்கு மரண தண்டனை கொடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஆனாலும் இறுதியாக ஒரு வாய்ப்பு இறைவனை முன்வைத்து உனக்கு தருகிறோம். கோயில் சன்னதியில் திருவூல சீட்டு போட்டு பார்ப்போம். குற்றம் செய்தவன் குற்றமற்றவன் என்ற இரு சீட்டுகளை போடுவோம். நீயே ஒரு சீட்டை தேர்ந்தெடு. ஆண்டவனின் தீர்ப்பை அனைவரும் ஏற்றுக்கொள்ளலாம் என ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதுவரையில் ஊர் பெரியவர்களை பற்றி உங்களுக்கு இருந்த சந்தேகம் இதனால் தீர்ந்தது. ஆனால் மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அறிவாளிக்கு தெரியும். இரு சீட்டுகளிலும் குற்றம் செய்தவன் என்று தான் எழுதியிருப்பார்கள் ங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் அதை யாரிடமும் சொல்வது? ஒருவேளை ஒழுங்காக எழுதியிருந்தால் அது வெளியே தெரிந்தால் தனது மரணத்தை தானே வரவழைத்து கொண்டது போலாகிவிடும். ஏனென்றால் மக்களுக்கு தன் மீதுள்ள பரிதாப உணர்வு மறைந்து போகும் என்பதையும் உணர்ந்தான். இந்த நிலையில் யாராக இருந்தாலும் வந்த வழி, தனது புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் மூலம் முயற்சித்துவிட்டு ஆண்டவன் விட்ட வழி என்று நொந்து கொண்டு ஒதுங்கி போயிருப்பார்கள். ஆனால் உண்மையான அறிவாளி அவன் நம்பிக்கையை விடவில்லை. யோசித்தான். புதுவிதமாக யோசிக்க ஆரம்பித்தான். மறுநாள் கோயில் கூட்டம் கூடும் வரையில் யோசித்து கொண்டிருந்தான். அந்த கணமும் வந்தது. திருவூலச்சீட்டு குலுக்கி போடப்பட்டது. அறிவாளிக்கு சட்டென்று ஒரு யோசனை தோன்றியது. இரண்டு சீட்டில் ஒன்றை எடுத்து வாயில் போட்டு மென்று விழுங்கினான். அனைத்தும் ஒரு நொடியில் நடந்தன. ஊர் சபையினருக்கும் மக்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஊர் பெரியவர் கேட்டார், ஏய், என்ன செய்தாய்? நீ அந்த சீட்டை தேர்வு எந்த என்ன பார்க்கறதுக்குள்ளே நீ எடுத்து என்ன பண்ணுறது, இப்படி பண்ணிட்டியே, வாயில் போட்டு முழுங்கிட்டியே என்னொன்னே அறிவாளி சொன்னான், ஐயா, நான் எடுத்து விழுங்கியது நான் தேர்ந்தெடுத்த சீட்டு, மீதமுள்ள சீட்டு நான் நிராகரித்தது என்றான். ஊர் பெரியவர்களுக்கு அவனது தந்திரம், அறிவின் ஆழம் அப்போதுதான் தெரிந்தது. இரண்டு சீட்டிலும் குற்றம் செய்தவன் என்று எழுதி ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். இப்போது கீழே மீதம் இருந்த சீட்டில் குற்றம் செய்தவன் என்று இருந்ததால் அறிவாளி எடுத்து விழுங்கிய சீட்டு குற்றமற்றவன் என்பதாக இருக்க வேண்டும் என்பதுதானே எதிர்பார்ப்பார்கள். ஏனென்றால் அதுதானே சாதாரணமாக பார்த்தால் கூட நியாயமாக இருக்கும். அதன்படியே அவர்களும் முடிவு செய்ய வேண்டியதாயிற்று. அறிவாளியும் விடுதலை செய்யப்பட்டான். இப்படி தான் அறிவாளியோட சடன் அந்த ஸ்பார்க்கான திங்கிங் அவனை சாவுலேருந்து காவந்து பண்ணுது. இந்த கதையில் இந்த அறிவாளி உபயோகப்படுத்திய அந்த நடைமுறை என்ன பார்த்தோம்னா, மூன்றாவது பரிமாணம்னு சொல்லுவாங்க, third angle, think out of பாக்ஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவனும் எவ்வளோதோ எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட போராடி பார்த்துருந்தா கூட அவனை இந்த மாதிரி ஒரு தண்டையிலேருந்து தன்னைத்தானே காவந்து பண்ணிக்க முடியாது. அந்த யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்தை அவன் யோசிக்கிறான் பாருங்கள். எழுது வாயில் போட்டு தின்னுட்டா அதில் என்ன எழுதியிருந்தாலும் அதுதான் அவன் தேர்ந்தெடுத்ததுன்னு ஆகிப்போகும். இப்போ அதில் ஒன் இப்படின்னா இன்னொன்று அப்படின்னு தான் எழுதியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளை எல்லா வழியும் நம்மளுக்கு அடைக்கப்பட்டு விட்டது என்று நம்மளோட பட்டறிவு, அனுபவ அறிவு சொன்னாலும் அந்த ஆரம்ப புள்ளி என்ன அதை வச்சுக்கிட்டு அங்கேருந்து இன்னொரு பரிமாணம் கண்டிப்பாக அதுக்கு இருக்கும் என்கிற சிந்தனை ஓட்டத்தை உங்களோட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வரும். அதனால் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் என்ன செய்யறது என்ன எப்பயும் சோர்ந்து உக்காந்துடாதீங்க. ஒரு வழி கண்டிப்பாக இருக்கும். அதை உணர்வது தான் மூன்றாவது பரிமாணம்னு சொல்லக்கூடிய அந்த திங்க் அவுட் ஆஃப் பாக்ஸ். இதை வேறு ஒரு கோணத்தில் பிரச்சனைகளை அணுகுவது. இது வாழ்வியலுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். குறிப்பாக மருத்துவத்துக்கு. ஒரு பெரிய பிரச்சனைன்னு வருவாங்க, அதை கொஞ்சம் சின்னதாக யோசித்து பார்த்தோம்னா, சிம்பிளாக யோசித்து பார்த்தோம்னா, லாஜிக்கலாக யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப சிறிய ஒரு பிரச்சனையான அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எப்போதும் இன்னொரு ஆங்கிள்ங்கிறது வாழ்வில் வெற்றி பெற உதவும்.